காலம் பொன் போன்றது அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். காலத்தையும் நேரத்தையும் நம்மளால் மாற்றவே முடியாது. ஒரு தடவை காலமும் நேரமும் போயிருச்சு அப்படின்னா அதை திருப்பி கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட காலத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது தான் ஒரு கதையில் பார்க்க போகிறோம். கார்த்தி ஒரு சோம்பேறியான பையன். அவனுக்கு ஒரு வேலை வந்துச்சு அப்படின்னா நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு எப்போவுமே தள்ளி போடுற பழக்கம் இருக்குது. ஒரு நாள் அவங்க அப்பா அவனுக்கு நேரத்தோட முக்கியத்துவம் என்னன்னு புரிய வைக்கிறாரு. இனிமேல் நீ நேரத்தை வீணடிக்காத அப்படின்னு சொல்கிறாரு. கார்த்தி அவங்க அப்பாவுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறான். இனிமேல் நான் நேரத்தை வீணடிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். ஒரு நாள் கார்த்தி ஓவிய போட்டியில் முதல் பரிசு பெற்றிருக்கான் அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு தெரிய வருது. கார்த்தி அன்றைய நாளே அந்த பரிசை வாங்க வேண்டும் அப்படின்னு அவங்க பள்ளியிலேருந்து அழைப்பு வருது. கார்த்தி தான் ஒரு சோம்பேறியான பையனாச்சே. அவன் எப்பவும் போல் அசால்ட்டாக அன்றைய நாள் பரிசு வாங்காமல் அடுத்த நாள் பரிசு வாங்க பள்ளிக்கு போகிறான். ஆனால் அந்த பரிசை வாங்கினதுனால எந்த பயனுமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பரிசு டிக்கெட் முன்னாடி நாள் நடந்த கண்காட்சிக்கான டிக்கெட். இந்த நிகழ்வால் அவன் ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டான். என்ன அப்படின்னா அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிக்கணும் அப்படின்றது. கார்த்தி மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை தொலைச்சி எதையாச்சும் ஒரு விஷயத்தை இழந்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.